இன்னைக்கு பாருங்க, சோஷியல் மீடியால இஷ்டத்துக்கு போட்டோஸ் போட்டு என்னுடைய அந்த பர்த்டே விஷ் பண்ணுவாங்க பாருங்க. வீட்டில் தானே இருக்கார் கணவர், ஆனால் சோஷியல் மீடியாவில் இவ்வளோ இவ்வளோ பெரிய பேராகிராஃப் போடுவாங்க. என் கணவர் அப்படிப்பட்டவர், நீங்கள் அப்படி செஞ்சீங்க அப்படி செஞ்சீங்க. எதற்கு? பக்கத்தில் தானே இருக்காங்க, சொல்லிடலாமே. ஆனால் எல்லாருக்கும் தெரியணும் என் கணவர் அப்படிப்பட்டவர், என் பிள்ளைகள் இப்படிப்பட்டவர். அப்படிப்பட்டதெல்லாம் இன்னைக்கு வேணாம். ஹல்லேலூயா. மறைத்து வைக்க வேண்டியதை மறைத்து வைக்கணும். ஹல்லேலூயா. ஏன்னா பிசாசு திருடி விடக்கூடாதே. அன்றைக்கு அந்த யோகெபேத்துக்குள்ள அந்த அந்த தரிசன பார்வை, என் பிள்ளை அழகுள்ளது, என் பிள்ளை ஒரு இரட்சகன், நான் இதை மறைத்து வைக்கணும், பிசாசு கண்களில் பற்றக்கூடாது. ஹல்லேலூயா. பொறாமையின் ஆவிகள் பற்றக்கூடாது, எரிச்சலின் ஆவிகள் பற்றக்கூடாது. இதுதான் ஒரு தீர்க்கதரிசியின், ஒரு ஆண்டவருடைய பிள்ளையின், ஒரு ஆண்டவருக்கு பயப்படுகிற கீழ்ப்படுகிற ஒரு ஸ்திரீக்கு அடையாளமா இருக்கிறது. ஹல்லேலூயா.